ஐயோ ஐயோ, என்னோட உடம்பெல்லாம் வீணா போச்சு, என் ரத்தம் வேர்வை வீணா போச்சு. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு
இங்க பாருங்க, உங்க புராண கதையெல்லாம் கேட்க நான் இங்க உட்காரல. கடன் எப்ப கட்டுவீங்க?
மேடம், எல்லா நெல்லும் மழையில நனைஞ்சு முளப்பு முட்டி வீணா போச்சு மேடம். இனிமேல் அதை என்னால விற்க முடியாது மேடம். நீங்களும் பாத்தீங்கல்ல, எப்படி மேடம் என்னால லோன் கட்ட முடியும்?
இதுக்குதான் இந்த விவசாய கூட்டத்துக்கு லோனே கொடுக்கறது இல்ல. ஆனா உனா பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு எல்லாம் நட்டமா போச்சுன்னு எல்லாம் போராட்டத்துல இறங்கிடுறீங்க. மேலதிகாரிகள் என்னன்னா எல்லா கடனையும் வசூல் பண்ணுங்கன்னு எங்க மண்டை போட்டு உருட்டுறாங்க. போங்க, போய் இருக்கிறது ஏதாவது வித்து லோனை கட்டுற வழி பாருங்க.
என்னத்தை விற்கிறது மேடம்? ஒவ்வொரு வருஷமும் எதையாவது வித்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பாலா போன இந்த தோட்டம் மட்டும்தான் நீ இருக்குது, நீ அதையும் வித்துற வேண்டியது நாங்க.
இங்க பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. சார், உங்க பீடி கம்பெனிக்கு எத்தனை கோடி வேணாலும் லோன் தர நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க எங்க பேங்க் வாங்க, வட்டியும் கம்மி, மானியத்தோட லோன் தரோம். நீங்களே இங்க வர வேண்டாம் சார். ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நாங்களே அங்க வர்றோம்.
ஐயா, உங்களை பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி தெரியுது. இங்க பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் எங்களோட உழைப்பு இப்படித்தாயா வீணா போயிட்டு இருக்கு. கடனை வாங்கி குழந்தைய வளர்த்துற மாதிரி வளர்த்துறோம். ஆனா இப்படி எல்லாமே வீணா போயிருது. வருஷம் வருஷம் இருக்கிறது ஏதாவது வித்து தாயா நாங்க கடனை கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்க விவசாயிகளோட நிலைமைய பாத்தீங்களா ஐயா? நீங்க மாறாத வரைக்கும் விவசாய பொருளா ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்க போது, நீங்களும் அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறீங்க. அரசாங்கமும் பார்க்காது, மக்களும் உங்களை பார்த்து பரிதாபப்பட மாட்டாங்க. ஐயா, நீங்க என்னையா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கய்யா. நான் வேலை செய்யற கார்பரேட் கம்பெனியில் நடந்த ஒரு விஷயத்த சொல்ற, கவனமா கேட்டுக்குங்க. இதை கேட்டாலே உங்களுக்கு நல்லா புரியும். அது ஒரு பிஸ்கட் கம்பெனி. இப்படித்தான் அந்த பிஸ்கட்டை பொதுமக்கள் யாருமே வாங்கல, எங்களோட கம்பெனியுமே யாருமே கண்டுக்கல. உடனே எங்க ஓனர் எங்க எல்லாருக்கிட்டையும் பிஸ்கட்டோட கொள்முதல உடனே நிறுத்த சொன்னார். அப்புறம் உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய இந்த பிஸ்கட்டு இனிமே கடையில எப்பவுமே கிடைக்காது அப்படின்னு ஒரு செய்தி அவரே வெளியில பரப்பி விட்டாரு. இது நாடு முழுவதும் பரவுச்சு. இனிமே இந்த பிஸ்கட் நம்ம கடைக்கே வராதா அப்படின்னு மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிச்சதோடு இல்ல, எல்லாருமே கடையில போய் பர்டிகுலரான எங்க பிஸ்கட் தான் வாங்க ஆரம்பிச்சாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, சில கடையில எம்ஆர்பி விலை விட அதிக விலை கூட இந்த பிஸ்கட்டை வித்தாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிஸ்கட் கம்பெனி ஒரு மாசம் தான் கொள்முதலையே நிறுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட்ல அந்த பிஸ்கட் தான் நம்பர் ஒன்னா இருக்கு. இன்னும் உங்களுக்கு புரியலையா? காலங்காலமா மண்ணுக்குள்ளேயும் சேத்துக்குள்ளேயும் நீங்க கிடக்கறனால உங்க மூளையும் சேர்ந்து மண்ணாயிடுச்சா? சரி, உங்களுக்கு புரியுற மாதிரியே நான் தெளிவா சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் அஞ்சு இட்லி தான் சாப்பிடுவாருன்னா நீங்க இருபது இட்லி கொண்டு வைக்கிறீங்க. இருபது இட்லி கொண்டு வைக்கிறதுனால அவர் அஞ்சு இட்லி மட்டும் சாப்பிட்டு மீதி பாஞ்சு இட்லியை தூக்கி குப்பையில தான் போடுவாரே தவிர உங்களை பாராட்டிட்டு இருக்க மாட்டார். அதுவே அஞ்சு இட்லி சாப்பிடுறவருக்கு ஒரு இட்லி மட்டும் வைங்க, மீதி நாலு இட்லி எப்ப குடுப்பீங்க அப்படின்னு உங்களையே அவர் எதிர்பார்த்து கையேந்தி நிப்பார். இப்படித்தான் அஞ்சு இட்லி சாப்பிடுறவருக்கு இருபது இட்லி போட்டுட்டு விவசாய கூட்டமெல்லாம் ஐயோ போச்சே ஐயோ போச்சேன்னு நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. முதல்ல உங்களுடைய கொள்முதலை நிறுத்துங்க. இனிமே விவசாய பொருள் எல்லாம் கொள்முதலா விற்பனைக்கு கொண்டு வரமாட்டோன்னு ஒட்டு மொத்தமா எல்லா விவசாயியும் ஒண்ணு சேர்ந்து கொள்முதல் கொண்டு வரத நிப்பாட்டுங்க. அப்படி நின்னீங்கன்னா தான் எல்லாருக்கும் ஒரு பயம் வரும், ஐயோ நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு. அந்த பயம் வந்ததுக்கு அப்புறம் தான் மக்களும் அரசாங்கமும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க கேட்காமயே விவசாய பொருள் எல்லாம் பாதுகாக்க ஏசியில குடோன் கட்டி கொடுப்பாங்க. நீங்க கேட்கிற விலையை விட அதிகமா கொடுப்பாங்க. எங்க தம்பி விவசாயிகள்லாம் ஒன்னா சேர்ந்து போராடுறது? பால் விலை ஏத்தணும், இனிமே சொசைட்டிக்கு யாரு பால் ஊத்த வேண்டாம்னு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து முடிவு பண்ணா பீச்சர் பாலெல்லாம் வீணா போகுதுன்னு ஒருத்தர் அந்த சந்தில போய் சொசைட்டில ஊத்துறா, ஒருத்தர் இந்த சந்தில போய் சொசைட்டில ஊத்திட்டு வந்துடுறான். அப்புறம் எங்க போய் ஒத்துமையா நம்ம போராடுறது? ஒரு பால் விலைக்கே நீங்க எல்லாம் ஒண்ணு சேராத ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்ந்து விவசாய கூடத்துக்கெல்லாம் பால் ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடனை வாங்கி ஒவ்வொரு வருஷமும் போராடி உற்பத்தி பண்ணி இங்க வந்து வீணா போய் நீங்க சாகிறத விட உங்க தோட்டத்துல உங்க தேவைக்கு உற்பத்தி பண்ணிக்கிட்டு கடன் இல்லாம ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் இருந்து பாருங்க. அப்பதான் இந்த மக்களுக்கும் அரசுக்கும் புரியும், பணத்தை திங்க முடியாது, ஒரு விவசாயி சேத்துல இறங்கினாதான் நாம சோத்திலேயே கைய வைக்க முடியும் அப்படின்னு. இத உலக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒட்டு மொத்த பேரும் விவசாயி வீட்டு வாசல் வந்து நிப்பாங்க, எங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு.
அதுக்கப்புறம் நீங்க பச்சை துண்டை போட்டுக்கிட்டு கெத்தா வெளியில வாங்க. நீங்க சொல்றதா தம்பி உண்மை. விவசாயிகளா ஒண்ணு சேர்ந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கொள்முதலை நிறுத்தினா மட்டும்தான் விவசாயியும் காப்பாத்தப்படுவா, விவசாயியும் காப்பாத்தப்படும். இப்படி நம்ம ஒத்துமையே இல்லாம இருந்தோம்னா விவசாயிகளும் செத்துருவான், விவசாயமும் செத்துரும்.
ஊருக்கே சோறு போட்ட விவசாயி சாகிறான்.